ஏற்கனவே சொன்னதுதான், சாலமோன் ஆயிரம் சர்வாங்க தகன பலியிட்டது நிமித்தம் கர்த்தர் அவனுக்கு தரிசனமானது போல உங்களுக்கும் ஆண்டவர் நிச்சயமாக தரிசனமாவார். என்னோடு கூட இணைந்து கொள்ளுங்க. தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோமாக. இடிமுழக்கமாய் சத்தமிடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள சத்தத்திற்காக ஸ்தோத்திரம். மகத்துவமுள்ள உம் சத்தத்திற்காக ஸ்தோத்திரம். கேதுரு மரங்களை முறிக்கும் சத்தத்திற்காக ஸ்தோத்திரம். அக்கினி ஜுவாலையை பிளக்கும் உம் சத்தத்திற்காக ஸ்தோத்திரம். வனாந்தரத்தை அதிர பண்ணும் உம் சத்தத்திற்காக ஸ்தோத்திரம். பெண்மான்களை ஈனும்படி செய்யும் உம் சத்தத்திற்காக ஸ்தோத்திரம். ரட்சிக்கும் உமது வலது கரத்திற்காக, புயத்திற்காக, உமது முக பிரகாசத்திற்காக ஸ்தோத்திரம். தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கும் உம்முடைய கண்களுக்காக ஸ்தோத்திரம். மனுபுத்திரரை பார்க்கும் உமது கண்களுக்காக ஸ்தோத்திரம். மனுஷனின் வழிகளை நோக்கி இருக்கும் உமது கண்களுக்காக ஸ்தோத்திரம். நீதிமான்கள் நோக்கமாய் இருக்கும் உமது கண்களுக்காக ஸ்தோத்திரம். வானங்களின் கீழ் இருக்கிறவைகளை எல்லாம் காண்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனுடைய இருதயத்தை பார்க்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானத்தை காக்கும் உமது கண்களுக்காக ஸ்தோத்திரம். தண்ணீர் நிறைந்த நதிகளின் ஓரமாய் தங்கும் உமது கண்களுக்காக ஸ்தோத்திரம். தண்ணீர் நிறைந்த நதிகளின் ஓரமாய் தங்கும் புறா கண்களுக்கு ஒப்பான உமது கண்களுக்காக ஸ்தோத்திரம். சத்தியத்தை நோக்கும் உமது கண்களுக்கு ஸ்தோத்திரம். அக்கினி ஜுவாலை போன்ற உமது கண்களுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உமது மகிமையின் கண்களுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய முகப்பிரகாசத்துக்காக ஸ்தோத்திரம். உமது முகம் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனைப் போல் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். கொள்ளையுள்ள பர்வதங்களைப் பார்க்கிலும் பிரகாசம் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது வாய் மிகவும் மதுரமாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உமது உடல் உதடுகளிலிருந்து பொழியும் அருளுக்காக ஸ்தோத்திரம். உமது உதடுகள் லீலி புஷ்பம் போல் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உமது சிரசும் மயிரும் வெண்பஞ்சை போலவும் உறைந்த மழையைப் போலவும் வெண்மையாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பாதங்கள் உலைக்களத்தில் காய்ந்த பிரகாசமான வெண்கலம் போல் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உமது இடது கை என் தலை கீழ் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உமது வலது கரம் என்னை அணைத்துக் கொள்வதற்காக ஸ்தோத்திரம். உமது வலது கரம் நீதியால் நிறைந்திருப்பதற்காக ஸ்தோத்திரம்.
வானங்கள் அளவிட்ட உமது வலது கைக்காக சோத்திரம். என்னை பிடிக்கும் உமது வலது கரத்துக்காக சோத்திரம். என்னை நடத்தும் உமது வலது கரத்துக்காக சோத்திரம். என்னை நடத்தும் உமது கைக்காக சோத்திரம். என்னை தாங்கும் உமது வலது கரத்துக்காக சோத்திரம். உமது நீதியின் வலது கரத்துக்காக சோத்திரம். உன்னதமான தம்முடைய சாரி உன்னதமான உம்முடைய வலது கரத்துக்காக சோத்திரம். பராக்கிரமம் உள்ள உம்முடைய வலது கரத்திற்காக சோத்திரம். நாங்கள் அடங்கியிருக்க வேண்டிய உமது பலத்த கைக்காக சோத்திரம். உமது கரத்தின் நிழலால் என்னை மறைப்பதற்காக சோத்திரம். ஆணிகள் கடாவப்பட்ட உமது கரங்களுக்காக சோத்திரம். எஸ்றா மேலிருந்த தேவனுடைய தயவுள்ள கரத்திற்காக சோத்திரம். நெகேமியா மேலிருந்த தேவனுடைய தயவுள்ள கரத்திற்காக சோத்திரம். எலியா மேலிருந்த கர்த்தருடைய கரத்துக்காக சோத்திரம். யோவான் என்ற பிள்ளையோடு இருந்த கர்த்தருடைய கரத்துக்காக சோத்திரம். தம்மை தேடுகிறவர்கள் எல்லார் மேலும் நன்மையாய் இருக்கும் தேவனுடைய கரத்திற்காக சோத்திரம். வழியிலே சத்துருவின் கைக்கும் பதிவிருக்கிறவர்களின் கைக்கும் எங்களை தப்புவிக்கும் தேவனுடைய கரத்திற்காக சோத்திரம். பகஞ்சனை நொறுக்கும் உமது வலது கரத்துக்காக சோத்திரம். எங்களை ஒருமனப்படுத்தும் தேவனுடைய கரத்துக்காக சோத்திரம். ரட்சிக்க கூடாதபடிக்கு குறுகி போகாத உம்முடைய கைக்காக சோத்திரம். மீட்க கூடாதபடி என் கரம் குறுகிற்றோ என்று கேட்டவரே, அதற்காக உமக்கு சோத்திரம். என் களிம்பு நீங்க என்னை சுத்தமாய் புடமிட்டு என் ஈயத்தையெல்லாம் நீக்கும் உமது கைக்காக சோத்திரம். என்னை எனக்குரிய எல்லாவற்றையும் உருவாக்கி படைத்த உமது கரங்களுக்காக சோத்திரம். உயரத்திலிருந்து கை நீட்டி ஜலப்பிரவாகத்திலிருந்து தாவீதை தூக்கிவிட்டவரே, எம்மையும் தூக்கி விடுகிறவரே, உமக்கு சோத்திரம். பிணியாளிகள் குணமாக்கும்படி நீட்டப்படுகிற உமது கரத்திற்காக சோத்திரம். குஷ்டரோகியை தொட்டு சுத்தமாக்கி உமது கைகளுக்காக சோத்திரம். வானங்களை விரித்த உமது கரங்களுக்காக சோத்திரம். பூமியின் ஆழங்கள் உமது கையில் இருப்பதற்காக சோத்திரம். உமது செயல்கள் மகத்துவமானவைகள். வானத்தையும் பூமியையும் நிரப்புகிறவரே உமக்கு சோத்திரம். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவரே உமக்கு சோத்திரம். விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணம் அடைய பண்ணி தோய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புவேன் என்றவரே உமக்கு சோத்திரம். தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அடைக்கலமானவரே உமக்கு சோத்திரம். தாம் அபிஷேகம் பண்ணினவரின் கொம்பை உயர பண்ணுகிறவரே உமக்கு சோத்திரம். உண்மையானவனை தற்காத்து இடும்பு செய்கிறவனுக்கு பூரணமாய் பதிலளிக்கிறவரே உமக்கு சோத்திரம். இருதயங்களையெல்லாம் உருவாக்கி செயல்களையெல்லாம் கவனிக்கிறவரே உமக்கு சோத்திரம். எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றத்தை எல்லாம் அறிகிறவரே உமக்கு சோத்திரம். மனுஷனுடைய ஆவியை அவனுக்கு உண்டாக்குகிற கர்த்தரே உமக்கு சோத்திரம். மனுஷனுடைய ஆத்துமாவை படுகுழிக்கு விலக்குகிறவரே உமக்கு சோத்திரம். மனுஷனை ஜீவனுள்ளோரின் வெளிச்சத்தினால் பிரகாசிக்கிறவரே உமக்கு சோத்திரம். மனுஷருடைய பெருமையை அடங்கவும் செய்கிறவரே உமக்கு சோத்திரம். மனுஷருடைய நினைவுகள் இன்னதென்று அவனுக்கு வெளிப்படுத்துகிறவரே உமக்கு சோத்திரம். மனுஷனுடைய மாயத்தை அறிகிறவரே உமக்கு சோத்திரம். மனுஷனுடைய கிரியைகளை அறிந்தவரே உமக்கு சோத்திரம்.
மனுஷருடைய நடைகளெல்லாம் பார்க்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷருடைய நாட்கள் இம்மாத்திரம் என்று குறித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷருடைய மாதங்களின் தொகை உம்மிடத்தில் இருக்கிறதே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கடந்து போகாத போகக்கூடாத எல்லையை மனுஷனுக்கு ஏற்படுத்தினவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனுடைய செய்கைக்கு தக்கதை அவனுக்கு சரிக்கட்டி அவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமக்கு பயந்தவர்களை சூழ பாளையமிறங்கி விடுவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது நாமத்திற்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை எனக்கு தந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நொறுங்குண்ட இருதயங்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நொறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நீரே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமையை தேவனுடையது என்று விளம்பினீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். என் தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே, எல்லாம் உம்மாலே உம்மாலே கூடும். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் சொல்லாகும், நீர் கட்டளையிட நிற்கும். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். முழங்கால்கள் யாவும் முடங்கும், நாவு யாவும் தேவனை அறிக்கை பண்ணும். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிரியையினாலே பூமி திருப்தியாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பூமி உம்முடைய பொருட்களினால் நிறைந்திருக்கிறது. ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் பூமியின் ரூபத்தையும் புதிதாக்குகிறீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் பூமியை செழிப்பாக்குகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். சம்பூர்ண மழையை பெய்ய பண்ணுகிறீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர், தானியத்தை விளைவிக்கிறீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். மிருகங்களுக்கும் புல்லை முளைப்பிக்கிறவர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். பூமி உம்முடைய காருண்யத்தினால் நிறைந்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். பூமி உம்முடைய கா கிருபையால் நிறைந்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். பூமி எல்லாம் கர்த்தருடைய மகிமையால் நிறைந்திருக்கும் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பூமி கர்த்தருடைய மகிமை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன். நேரம் வரைக்கும் அடியாளோடு கூட இருந்து இந்த நூறு சோத்திர பலிகளை எடுத்து உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளை இவர்களுக்கு ஆசீர்வதித்து கொடுங்க. துதித்தலும் ஆண்டவரே மகிமைப்படுகிற தேவனாக இருக்கிறீங்கப்பா. உம்மை மகிமைப்படுத்துறது நிமித்தம் இவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும்படியாக ஜெபிக்கிற எல்லா துதி கன மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இரட்சகரும் மீட்பருமா இருக்கிற இயேசுவின் மூலம் சோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.